ஒட்டன்சத்திரத்தில் மாட்டுச் சந்தைக்கு வந்த சரக்கு வாகனங்கள் சாலையில் நிறுத்தப்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் நாகனம்பட்டி சாலையில் நகராட்சி சார்பில் ஞாயிற்றுக்கிழமை மாலை முதல் திங்கட்கிழமை காலை வரை மாட்டுச் சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் நாகனம்பட்டி சாலையில் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு மாடுகள் ஏற்றி வந்த சரக்கு வாகனங்கள் இன்று நிறுத்தப்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒட்டன்சத்திரம் காவல்துறையினர் தலையிட்டு சரக்கு வாகனங்களை சாலையில் நிறுத்த தடை விதிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.